Hello guys, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆர்எல் கேமிங்கர். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேரி டீச்சர் தான். அதாவது நம்ம பஞ்சுமுடி ஆண்டி தான். அதாவது பஞ்சுமுடி டீச்சர்னு ஏற்கனவே சொன்னல, அதை நோட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நான் மட்டும் விளையாட போகிறதில்ல, நம்ம கூட சேர்ந்து master gaming two two zero
Two two zero eight two two zero eight
அவரு தான் ஜாயின் பண்ணி விளையாட போகிறாரு. ஒரு இரண்டு இரு மூணு வார்த்தை உங்கள் வாயால் பொறுமையாக பேசிட்டு அவ்வளோதான் சொல்லுங்க ப்ரோ.
ஒன்று இரண்டு மூணு. ஸோ ஸ்கேரி டீச்சர் விளாட போகிறேன். நான் ரொம்ப வாட்டி விளாண்டுருக்கேன். இது வந்து ஆர்எல் கேமிங் கூட சேர்ந்து விளாட்ற ஃபர்ஸ்ட் கேம். ரியலாக விளாட்றேன். மொதல் லெவல் லெவலு, ரெண்டாவது லெவல் நானு. ஸோ பா பா பார்க்கலாம். ஒரு ஆறு லெவல் வரைக்கும் போகலாம் ப்ரோ.
ஸோ கைஸ், வெற்றிகரமாக ஃபர்ஸ்ட் வீடியோ மாஸ்டர் கேமிங்கர் கூட பண்ணுறதுனால மறக்காமல் நம்ம வீடியோவும் சரி, மாஸ்டர் கேமிங் வீடியோவும் சரி லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு அப்படியே என் சேனல்லையும் சரி அவர் சேனல்லையும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க கைஸ்.
ரெண்டு பேரும் ஐம்பது தான் நிற்கிறோம்.
நான் ஐம்பத்தொன்று video.
வே
Okay, three two one start. அதாவது நம்ம தாய் கிழவி இல்லை, தாய் கிழவியோட இல்லை தாய் கிழவியோட ஹஸ்பண்டோட தங்கச்சி, அதாவது மொட்டையனோட தங்கச்சி அப்படின்னு சொல்லுறோம்.
பஞ்சு மிட்டாய் மண்டை தங்கச்சி பிள்ளை தங்கச்சி மொட்டையனோட பிள்ளை, மொட்டையனோட தங்கச்சி. ஆ ஸ்ட்ரேட்டாக போகணுமா ப்ரோ? ஸ்ட்ரேட்டாக போகணும். ஆ இந்த கதவை திறக்கணும்
என்ன எனக்கு விளையாட தெரியாதுன்னு நினைக்கிறாங்களா? எங்கட திறக்கிற ஆப்ஷனே காணோம் ப்ரோ.
ப்ரோ. கொஞ்சம் கிட்ட போங்க ப்ரோ.
அறிவு
சைடு சைடு, இந்த சைடு, இந்த சைடு, இந்த சைடு போ போ.
திரும்ப முடியல ப்ரோ.
ஆ சரி ப்ரோ.
ஸோ நம்ம வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா, இந்த இங்கே ஒரு ட்ராப் இருக்கா, அங்கே டேபிள் இருக்குல்ல, அது அப்புறமா வந்து அங்கே உட்காந்து என்னமோ புக்கு என்னமோ படிக்கணும்னு நினைக்கிறேன்.
நான் ஸ்கேரி டீச்சர் ரொம்ப வாட்டி விளாண்டுருக்கேன் ப்ரோ.
கேக்கு கேக் அது அங்கே வச்சோன்னா வந்துட்டு அதை எடுக்கும் போது வந்துட்டு
அம்மா எங்கள் அம்மா என்ன கூட்டின்னு போனாங்களோன்னு கத்தும்.
ஓகே நியூஸ் பேப்பரோட மறைச்சி வச்சுருவோம்.
இப்போ வேகமாக ஓடு ப்ரோ.
இப்போ எடுத்தான் பாரு, ஓட்டத்தை பிச்சுன்னு போயிட்டான்னு சொல்கிற மாதிரி ஓடிடுவோம். ஸோ ஓகே,
வந்தா மண்ணு
The day I make the front cover of the paper. I mean, who else could it be?
படி டீச்சர்லாம் படி. கை சப்பாத்தி ஆகாம இருந்தா சரி
சப்பாத்தி ஆக போகுது.
Ah, my hand! My hand!
போடு.
நான் ஏன் தெரியுமா இது பண்ணேன்? நீ எனக்கு punishment பண்ணது கூட பரவாயில்ல, உன்னோட மண்டையில் உள்ள பஞ்சு மிட்டாய் கேட்டதுக்கு தொடத்தி தொடக்கிது அடிக்குது கைஸ்.
Oh, it hurts so bad!
ஸோ கைஸ், அடுத்த லெவல் நான் விளாட போகிறேன். Master gamings.
okay Okay, இப்போ வெற்றிகரமாக அவர்கிட்ட கொடுத்துருவோம்.
ஹாய் காய். ஸோ ஐயோ, free free fire.
ஓகே, படிச்சிருவோம். Add salt in இருங்க.
Add salt in Misty breakfast to. அது ஒன்றும் இல்லை, லைட்டாக D disturbance. Add salt in Misty's breakfast to teach a lesson. அதாவது வந்து மீ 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 மிஸ்டியோட சாப்பாடில் உப்பு போடணுமா, உச்சி உப்பு போடணுமா, உப்பு போடணுமா.
அதுக்கு பிடிச்ச சாப்பாடு, அது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகுது.
ஸோ எனக்கு தோ தோ தோ
பிரேக்ஃபாஸ்ட்டை வந்துட்டு சால்ட்டு ஃபஸ்ட் ஆக்கிடுவோம். ஸோ
எனக்கு வேறு ஃப்ரீ ஃபயர் விளாட்ற மாதிரி இருக்கு ப்ரோ. டக்குனு ஃபயர் பட்டன் சொல்லிட்டு தூ தூ தூக்கிடும் போல.
அதாவது பஞ்சு மிட்டாய் மண்டையிலே ஒரு
இது என்ன ப்ரோ உங்கள் ஃபோனில் ரொம்ப இதாகுது?
இருங்களேன் கொஞ்சம். ஸோ காய்ஸ், நம்ம வந்துட்டு அந்த என் காசை வந்துட்டு வீணால வந்துட்டு செலவழிக்கிறோம்.
ஸோ காய்ஸ், இப்போ வந்து என்ன பண்ணோன்னா இந்த ஸ்டோருக்குள்ளே போயிட்டு லாக் பீக்கு யூஸு தட்டணும்.
வெளியே ஏதாச்சும் இப்போ கொஞ்ச நேரம் இருங்க ப்ரோ. ஸோ காய்ஸ், இப்போ வந்துட்டு சந்திரமுகி டோரை திறந்துட்டோம்.
ஸோ காய்ஸ், இப்போ வெற்றிகரமாக இப்போ இங்கே ஒரு ஸ்டார் வரும்னு நினைக்கிறேன் ப்ரோ.
இப்போ நாங்கள் என்ன பண்ண போறோம்னா,
இல்லை இல்லை, மொதல் இப்போ என்ன பண்ணோன்னா இதை போய் எடுக்கணும். இது வந்து ரொம்ப ஹெல்ப் ஆகும், ஓகேங்களா?
சார் ஆமாம், திடீர்னு நமக்கு எப்படி சொல்கிறது, ஒரு ஜாமான் வேறு வாங்க வேறு உதவி செய்வோம்.
ஓகே, இப்போ வந்து
ஸோ வந்துட்டு பஞ்சு மிட்டாய் தலைக்கு வந்துட்டு என்னன்னு தெரில, உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கு.
வந்து சால்ட்டு
பெரிய படிப்பாளின்னு நினைக்குது. பத்தாம் கிளாஸில் ஃபெயில் ஆயிடுச்சு.
முடியல.
எடுத்தாம்பாரு ஓட்டத்தை, எடுப்போம் எடுப்போம் ஓட்டத்தை. ஸோ நம்ம இவர் ஜம்ப் பண்ண சொன்னால் போயிட்டு ஜம்ப் பண்ண மாட்டேங்குது. அது வந்துட்டு ஸ்கேரி டீச்சர் ஒருத்தன் புதுசாக இருக்கான ஸ்ட்ரேஞ்சரு. அவனை நம்ம என்ன பண்ண போறோம்னா,
அப்படி வரட்டா?
அவர் கேமே நம்ம இன்னும் ப்ளே பண்ணல.
அது வந்து என் சேனல்ல வரும்.
நான் ப்ளே பண்ணியிருக்கேன்.
அது வந்து என் சேனல்ல வரும்.
பட் வீடியோ பார்க்குறவங்களா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியே ஆகணும்.
எப்படி
இல்லைன்னா பஞ்சு மிட்டாய் தலையில் உள்ள பேனெல்லாம் உங்கள் மண்டைக்கு பாஞ்சிரும்.
போடி.
எடுத்தா வாந்தி.
ஸோ கைஸ், இப்போ வெற்றிகரமாக வரத்தை கொடுத்துருவோம்.
ஓகே, பாரல் கேமிங் ரிட்டர்னு.
தேர்ட் லெவலு எனக்கு தெரிஞ்சு தேர்ட் லெவல் வந்து மிஸ்ஸியோட சட்டையை வெ வெட்டுறதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த பையனை பாரு, மிஸ் அது டிவி உடைக்கிறது.
ஓ, டிவி உடைக்கிறது. டிவி உடைக்கிறது.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, mess with the T V so that Miss T cannot watch favourite horror show.
அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா
அதாவது அங்கே படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அது திடீர்னு ஏதாவது வேலையை போகும்போது நம்ம அந்த அது பார்க்குற குறிப்பிட்ட நேரத்தில் வரோம் ஒரு ஷோ பார்க்க, அதை பார்க்க விடாமல் நம்ம இன்னைக்கு கடுப்பாக்குறோம்.
டிவி உடச்சி விட்டுறணும்.
டுபுகுடுப்பா டுபுகுடுப்பா டப்பாப்பா டப்பா டப்பா ஆ ஆ
ப்ரோ ப்ரோ லா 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 லாஃபிங் இருப்பாங்க. ஆத்தட்டில் பாருங்க, டான்ஸ் பாருங்க. கமல்லா கல்லாசா புனா புனா
முக்கா கலசா டிண்டுடுக்கின் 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 டிண்டுடுக்கின்.
டிகிடு டிகிடு.
இந்த ஸ்டார் நமக்கு கண்டிப்பாக முக்கியங்க. அவர் பாருங்களேன், கிராணி கூட போயிட்டு பெரிய அழகின் நினப்பு பஞ்சு மிட்டாய் எடுத்து வெட்டு.
அது அந்த இது தட்டணும்,
இதில் மொட்டையாக்குற மாதிரி ஒன்று இருக்குது தெரியுமா, அது பார்க்க சிரிப்பு சிரிப்பாக வரும் எனக்கு. ஓகே, இப்போ நான் என்ன பண்ணணும்னா ஹாம்பர் எடுக்கணுமா?
அங்கே போகணும். ஏ ப்ரோ ப்ரோ இல்லை இல்லை, அந்த இடத்துக்கே போங்க. அங்கே இருக்கும், அங்கே இருக்கும், அங்கே இருக்கும்.
இருக்குமா? இல்லை, நான் முன்ன ப்ளே பண்ணும்போது அங்கிட்டு தான் போயிருந்தேன்.
இதோ இங்கே ஒன்று இருக்கும். அந்த அங்கே இங்கே கொஞ்சம் மேலே
அம்மா என்னை விட்டு எங்கே போனியோ?
ஐயோ,
டான்ஸ் தான் ஆடிட்டு இருந்தேன்.
ஏ மேலே ஏறி வரோம். இரு இரு, அது மேலே வர எப்படி?
இது நமக்கு தேவை.
அந்த இது அந்த டிவி முன்னுக்கே ஒரு சோஃபால இருக்கும். வேணாம், அப்படி போகாத, நீ மேலே போ. அங்க இருக்காது, அங்க இருக்கும்.
இங்க இருக்கும் பாடுற,
இப்போ அந்த டி டிவி முன்னுக்கு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவ நீ?
இங்க பாரு.
இப்போ அந்த டிவி முன்னுக்கு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவ? அங்க குரோபார் இருக்கும்.
அதை அப்ப பார்க்கலாம். நம்ம எது எடுத்து உடைச்சாலும் பிரச்சனை. இங்கேயும் க்ரோபர் இருக்கு. சரி, நீ மூடு.
சரி மூடு. காய்ஸ், அடுத்து ஃப்ரீ ஃபயர் வீடியோ நான் நானும் ஆர்எல் கேமிங்கரும் போட்டு என் சேனல்ல வரும்.
இப்போ நம்ம ஆ ஆ முடிஞ்சா இறங்கு, முடிஞ்சா இறங்கு, முடிஞ்சா இறங்கு.
போ போ, டக்குன்னு போ, டக்குன்னு போ, டக்குன்னு போ. ஐயோ, இந்த டாபர் கிழிஞ்சு போயிட்டு இருக்கானே.
எனக்கு கடுப்பா வருது இந்த கேம் விளையாட.
ஆ சரிடா போ. ஆ சரிடா போயிரு. அங்க இல்ல, அங்க அங்க பின்ன. ஐயோ,
தெரியும் தெரியும் தெரியும்.
இங்க க்ரோபார் இருக்குன்னு சொல்றேன், கேட்க மாட்டேன். பாரு,
அது செத்த பயமுலா
வாட்ஸ் உட்காந்துச்சுன்னா அப்படியே
பாம்பு ஒன்று இருக்குது. வாங்க கூட போய் ஆடலாம். கமலா கலாசா டுப்பா கரடு புரடு.
அந்த ரூம்குள்ள போய்
நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம், கண்ணாடி வழியா வேடிக்கை பார்க்கலாம். கோ இடத்துக்கு
பின்னாடி ஸ்கேரி டீச்சர் இருக்கு.
ஆமாவா?
பின்னாடி பாடுறா, பின்னாடி பாடுறா. கொஞ்சம் முன்னுக்கு போ.
மூடிக்கிட்டு சைலண்டா இருக்கணும். எக்காரணத்து கொண்டா வம்புழுக்க கூடாது.
வெ வெளியானோ கத்தம்.
கதம். சரி வாங்க, ஒரு வாரத்தை பண்ணிட்டு போவோமா முன்னுக்கு.
ஓ ஓடிரு ஓடிரு.
ஓ
சடகுடு சடகுடு. ஏய் ஏ அப்படி போகாத, வெ வெளியே போயிரு, போயிடும்.
சடகுடு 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 சடகுடு. அச்சமில்லை ஓடு, அச்சமில்லை ஓடு. வரட்டேன்.
அது ப ப பக்காச்சுன்னா மறுபடியும் முதலையும் செய்ய வேண்டியது.
ஏ உன் டிவி ஷோ ஆரம்பிச்சிருச்சுடி. மரத்து மேல ஜம்ப் பண்ணுங்க.
அது மாதிரிலாம் பண்ண முடியாது. ப பக்கு
கடுப்பாக்குறீங்க.
வே வே வெளியே போயிருங்க, அப்பதான் மேட்ச் ஸ்டார்ட் ஆகும். மேட்ச் ஆகும், இது கட்சின் ஸ்டார்ட் ஆகும்.
ஃபுட்பால் விளாண்ட வந்த ஆர்வத்துல ஒரு மேட்ச் மேட்ச் சொல்லிட்டு வாங்க நம்ம அந்த வீட்டுல இருந்து போயிட்டு
I will make sure you'll never bother me again.
aunty என்ன விட்டுருங்கோ, எடுத்தாங்க ஒரு ஓட்டங்க. Aunty வீட்டுக்குள்ள பூந்துப்போமா?
ஆண்டி வீட்டுக்குள்ள போக முடியாது, செருப்பு கட்டி அடிப்பாங்க.
எஸ்கூஸ் மீ, யாராவது இருக்கீங்களா?
சொல்லுவாங்கடா.
என்னை வீட்டுக்குள்ள விட்டா நல்லா இருக்கும். ஆண்டி உங்க புருஷன் ஓடி போயிட்டானா ஆண்டி?
ஐயோ
வாங்க அடுத்த வீட்டுல போயிட்டு பிரச்சனை அனுப்புவோம். எஸ்கூஸ் மீ, உங்க வீட்டுல என்ன வரவும் இல்லைல, போலீஸ்காரன் உங்க வீட்டை சீல் வைக்க போறேனே.
ஆண்டி கேட்டு போட்டு ஸ்கேரி டீச்சர் நான் வீட்டுக்கு வந்தா துரத்துறல, உன் பஞ்சு மிட்டாயை வெட்டிட போறோம்.
ஓ பஞ்சு மிட்டாய். ஏ உன் புருஷன் உன்னை விட்டு வேற பொண்ணு கூட நைட்டு டுவேட் அடிக்கிறதுக்காண்டி.
அது வேற யாரும் இல்ல, உங்க அக்கா, உங்க அண்ணனோட பொண்டாட்டி. தோ இது அது என்னது, தாய் கிழவியா?
தாய் கிழவி, தாய் கிழவி, ஏ தாய் கிழவி.
ஆ தாய் கிழவி. இது துரத்தும் போது மட்டும் அவ்வளோ வேகமா வரும் ப்ரோ. மற்ற நேரத்துல வந்து அண்ணன் நடை போட்டு அவன் மேலே ஏறின்னு வரும்.
ஆனா நம்ம சிதறத்திலோடு சிவரத்து ஏடு கதவு திறந்து பாரு.
அங்க ஸ்கேரி டீச்சர் இருக்கு. ஓகே ப்ரோ, கட்டின் தான் இதோ கட்சின் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, சும்மா வாங்க நம்ம இந்த ரூமுக்குள்ள பூந்து வாங்க ஆடலாம்.
ஓ my காட்னு கத்தம் பாருங்க. இப்ப கட்சின் த்ரீ டூ ஒன்.
வாங்க.
No! What happened to my T V?
என்ன கெட்ட வார்த்தையில கேக்குறா?
My favorite show was about to start.
ஏ பஞ்சி, உனக்கு ஓரளவு தான் கெட்ட வார்த்தையில கேக்குறதெல்லாம் வச்சுக்கினேன்.
Bam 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 bam.
விருப்பு.
Hey guys, uh,
okay, அடுத்து master gaming playing time. So
Ruin Misty dress to prevent her from going to masquerade party. Why should she be allowed to?
அந்த சட்டை வெட்டுறதுக்கு அவ வந்துட்டு அவ ஒரு பார்ட்டிக்கு போறனால வந்துட்டு அவ வந்துட்டு ஒரு சட்டையை சூஸ் பண்ணி வச்சிருக்கா.
அதை வந்து சட்டை வெட்டணும். அவ ஒரு பார்ட்டிக்கு போக போறா. இதோ blue
What should I
இது last
கலர் சட்டை
wear to the masquerade party?
scene இந்த போட்டோ எடுக்கும் போது போட்ட சட்டை போல.
Of course, <laughs> I can look
ஆசையா எடுக்க போகும்போது நம்ம வந்துட்டு பதக் பதக்குன்னு
வெட்டி விட்டுறணும்
good in everything.
வெட்டி விட்டுறலாம். ஏன்டி நல்லா தானே இருக்கும் உனக்கு? கிழிஞ்சு கிழிஞ்சு.
ப்ரோ. இப்போ
ஏ இது வந்துட்டு பிச்சைக்காரி ப்ரோ. அதுக்கு வந்துட்டு வெளியே காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இல்லை, அது வரணும்.
என்ன ப்ரோ என்ன ப்ரோ லேகிங்?
அது வந்து பிச்சைக்காரி. அவ வந்து வெளியே போய் காட்டக்கூடாதனால யாரையோ சட்டையை திருடி வச்சிருக்கா. இதுல பெருசா அந்த சட்டை நல்லா இருக்கிறதுனால அவ காசு வந்திருக்கு போல.
I'm definitely the best chef in the world.
ஆனா இந்த ஸ்கேரி டீச்சர்
நம்ம வந்து இல்ல, நம்ம வந்து அவ ரியல் பிச்சைக்காரின்னு நிரூபிக்கிற நேரம் வந்து கத்தி போடுவாங்க.
ஆனா வந்து இந்த ஸ்கேரி டீச்சர்லயே வந்து இந்த ஷெட்டில் தான் வந்து ரொம்ப ஜாமா இருக்கும்.
ஆ ஆமா, ஏன்னா இதுலதான் நம்மளோட ஒரு முழு கேமே அடைச்சி வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வச்சுக்கோ,
சென்சிட்டிவிட்டி கொஞ்சம் ஐயா வைக்கிறேன் ப்ரோ.
I'm definitely the best chef in the
அப்பயும் அப்படிதான்
எல்லா ஃபோனுமே அப்படிதான் இருக்குமாமா.
world.
மலைக்காரன். ஸோ அவ அண்டர் கிரவுண்ட்ல இருக்கா. ஏய், மேலே வரா, மேலே வராடா. ஐயோ இங்கே தான் வரோம், இங்கே தான் வரோம், இங்கே தான் வரோம்.
சிங்கரத்திலோடு சிகரத்திலாடு சிலரு
ஓட்டத்தை
பதுங்கி பதுங்கி
விளாட கட்டுவோமா? ஏ பஞ்சு.
முடிய வெட்டி விட்டுருவோமா? அந்த மாதிரி ஒரு டாஸ்க் இருக்குங்க. ஷாம்பூல முடி கொட்டுற மாதிரி.
ஆமா ஆமா, அது
I will hang you by your tail, you
ஐயோ ஏய் எனக்கு பிடிக்கல. இதெல்லாம் விளாடு, இதெல்லாம் விளாடு, இதெல்லாம் விளாடு.
அதுக்கப்புறம் நான்
ஏ இல்ல
இது நல்லா இருக்க.
ப்ரோ ப்ரோ சத்தியமா நான் வர நடிச்சு கூட பார்க்கல ப்ரோ.
அதேதான் Misty dress to prevent from going to as marketing party.
skip பண்ணி தொலை bro, skip பண்ணி தொலை ப்ரோ. மணியாச்சு, வீட்டுக்கு போகணும். செருப்பு கழட்டி அடிப்பாங்க வீட்டில்.
Why should she be
மைசுவா யாரு ப்ரோ அது?
hello to have any fun? A பஞ்சு,
bro skip பண்ணு ப்ரோ, அது skip பண்ண
What should I wear to the
நீ பெரிய அழகி, மொட்டையாக்கி
முடியாது.
masquerade party?
விட்டுரு போ.
Of course, <laughs> I can look good in everything.
உன் முடி நீ ஒட்டு முடி தானே, இரு உனக்கு ஒரு நாள் நிரூபிக்கிறேன். என் மூட்டு போடு,
எங்களுக்கும் கேட்டால் தரோம்,
எனக்கு வராது.
இங்கிலீஷ்ல வரோம்.
நான் யாருன்னு தெரியுமா எனக்கு?
ஃப்ரீ ஃபயர் விளையாடும்போது அந்த பா பட்டன் இருக்குல்ல, அந்த ஃபயர் பட்டன் அடிச்சு தூ தூக்கி விட்டுறோம் ப்ரோ.
நானும் இப்ப அதான் பண்ணிட்டு இருக்கேன். ஐயோ, ஸோ நம்ம என்ன பண்றோம்
ட்ராப்பில் மண்ணை எடுத்து போவோம் ப்ரோ.
I'm definitely the best
தெரியும்.
ஆனால் விடிசிக்கெலாம் இன்ஃபினிட்டி Hack போட்டுருவாரு அவரு.
chef in the world.
ஆமா
ஆ அது கீழே இருக்கு, அலைக்கா போங்க. நான் எங்கன்னு சொல்கிறேன், ஸ்ட்ரேட்டாக போங்க.
தெரியும், அது அந்த கிச்சன்ல இருக்கு தெரியுது.
கிச்சன்லையா?
இங்க பாரு,
அது கிச்சனில் இருக்கு அந்த சட்டை. ஸ்ட்ரேட்டாக போயிட்டு ஆ அதில் போடு, ஆ அங்கே போடு, ஆ இதில் போடு, இதில் போடு, ஆ அப்படியே ஸ்ட்ரேட்டாக ஆ அந்த ரூம், அந்த ரூம், ஆ கரெக்டு.
நம்ம
இந்த ரூம் இல்லை, அது பக்கத்தில். ஆ இந்த ரூம் பக்கத்து. ஆ ஆ பின்னாடி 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 பின்னாடி. ஆ அது அங்கே
எனக்கு தெரியும் ப்ரோ.
ப்ளூ கலர் சட்டை ப்ரோ.
ஆ எங்க அந்த சாதி இப்போ வந்துட போய் ட்ரெஸ்ஸை பார்க்க போறேன்.
அடுத்து நான் விளாடணும்.
அதோட இழிச்சுக்கிட்டே வரணும்.
அடுத்து நானு
ஆரம்பிக்கலாங்களா? தக்கிட்ட தக் தீ தக்.
ப்ரோ. ப்ரோ ஓடு ப்ரோ, டக்குன்னு வந்துடும் அது.
நம்ம பறந்துருவோம். ஸ்விம்மிங் பூல் இருக்கு.
ஸ்விம்மிங் பூல் நாங்களாம் சுனாமிலே கால் வாட்டிட்டோம் டிங்னு.
சுனாமிலேயே ஸ்விம்மிங் அடிப்போம் பார்த்தா இங்க சவுத்துல கூட ஒன்று தூக்கி நிற்க முடியல.
ஆனால் இந்த ஆனால் இந்த மேப்பில் இந்த ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே இறங்குற மாதிரி இருந்தால் செம்மையாக இருக்கும்.
ஏன் மிஸ்டி வந்து நம்ம நமக்கு வேற ஸ்விம்மிங் தெரியாது, சாவடிக்கும்.
சீக்கிரம் போடி மிஸ்டி போவ.
ஸோ இங்கே வந்து பேஸ்மெண்ட் இருக்கு, வாங்க இதுக்குள்ள போயிட்டு
அது என்ன ப்ரோ பா பாவோட மாதிரி கே கிழிஞ்சிருக்கு, எப்படி வெட்டி விட்டுருக்க நீ?
இதையும் போட்டுக்க வேண்டி ப்ரோ. நான் ஒன்றும் அந்த மாதிரி பண்ணல ப்ரோ.
ஓகே ப்ரோ, இப்போ நானு ஐயோ மன மாதிரி மாட்டு மாட்டு ஏய் ரெண்டு பேரும் சேர்த்து போட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன ப்ரோ இது?
ஸோ கைஸ், இப்போ நம்ம வந்துட்டு இதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த அது அது உட்கார இடத்துல பின்னு வைக்கணும் ப்ரோ.
ஐயோ பார்க்கல. ஓகே, அந்த சோஃபா அந்த சோஃபால ஆ
அதான் பேக்கிலே பஞ்சாகன்னு குத்திக்கும், அதுதான் இது. ஸோ நம்ம இப்போ வந்துட்டு சாவி
அது விட்டுருங்க, அது விட்டுருங்க, அது விட்டுருங்க, அது விட்டுருங்க.
முடியாது. ஸோ இப்போ நம்ம வந்து விளையாட போகிறோம்.
நான்
ஸோ இப்போ மாஸ்டர் கேமிங் டேனி இதான் லாஸ்ட் லெவலும் நாங்கள் விளையாட போகிறோம். இதுக்கு பார்ட் டூ தனியாக நாங்கள் போகிறோம். அதில் வந்துட்டு எப்படி சொல்கிறது,
என்ன ப்ரோ?
ஒரு நல்ல ஃபன்னான கேம் பிளேயாக செய்ய ட்ரை பண்ணுறோங்க. ஏன் ப்ரோ உங்களுக்கு தேவையில்லாத வேலை அங்கே போய் சிக்கிக்கிட்டு? அவங்க பெரிய இவங்க எக்ஸசைஸ் செஞ்சுட்டு மறுபடியும் அவங்க சாப்பிட தான் போகிறாங்க. கேக் எடுத்து மூஞ்சில் அடிக்கிறோம்.
தெரியாது.
இல்லை அந்த மாதிரி ஒரு ட்ரிக் இருக்குது, கேக் எடுத்து மூஞ்சில் அடிக்கிறது.
ஆ தெரியும் தெரியும்.
ட்ரை பண்ணுவோமா? ஓகே, இப்போ கிச்சன் சைடு தான் அந்த பேஸ்மெண்ட்டில் போயிடும். த்ரீ ப்ரோ செத்துறாது ப்ரோ. அது என்ட்ரன்ஸ் செத்த பைப்பில் சாவடி. நீ பேஸ்மெண்ட் கீழே ஓடு.
வேணாம் ப்ரோ, வேணாம் ப்ரோ.
குதிடா. ஆ மேலே மேலே. ஏய் பேய் கூட எப்படி கத்தாதுடா.
டேய் பாச்சு மாட்டிக்கிட்டேன்.
இப்ப தெரியுது எப்படி பேய் படத்துக்கெல்லாம் டப்பிங் எடுக்கிறாங்கன்னு. ஸ்கேரி டீச்சருக்கா கொஞ்ச நேரத்துக்கு ஹார்ட்டை அஞ்சு நிமிஷத்துக்கு நிப்பாட்டி விட்டுருவாங்க போல.
இங்கேருந்து பார்ப்போம்.
இனிமே கேக் எடுத்தா அவர் மூஞ்சில அடிப்போம்.
Is there a secret
பாட்டு செய்யறதுக்கு நல்ல ஒரு எப்படி டிப்ஸ் எடுக்க வந்துச்சு.
ஓகே காய்ஸ், ஸோ இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இதுக்கு பார்ட் டூ வேணும்னா கமெண்ட்டை சொல்லுங்கள், வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க,
மறக்காம நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். ஸோ வீடியோ பார்க்கலாம், மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மாஸ்டர் கேமிங் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அப்புறம் ஜிஎஸ்கே ராஜ் கேமிங்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆ அவரே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ இப்பொழுது உங்களிடம் விடைபெறுவது R L GEMINGER.
Master Gaming, tata, bye, see you.
Tata. C நம் சரி நம்ம ஸ்டைலில் செஞ்சுக்கலாம்.
நான் வரட்டா மாமே. ட்ர்
டாட்டா, see you, bye. வரட்டா மாமே.
ட்ர்.